வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷன்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் பட்ஜெட்லேயே ஒரு வீடு கிடைக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் கூட பெல் பட்டனே ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோஸ் எல்லாம் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டியூப்ளக்ஸ் மாடலில் த்ரீ பிஹெச்கே வீடு தான் கொண்டு வந்துருக்குறாங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனை பாருங்கள். மேக்ஸிமம் த்ரீ பிஹெச்கே வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்குதுங்க. அதனால் கிடைக்கும் போதே மிஸ் பண்ணாமல் பார்த்து வாங்கிக்கோங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனை பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்குது. முப்பது அடி ரோடுங்க. தார் ரோ தார் ரோடு முப்பது அடி ரோடு போட்டிருக்குறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே மெயின் டோர் வச்சு ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதுனா நல்லா தாராளமான கார் பார்க்கிங்க. மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் வீட்டுக்குள்ளேயே கொடுத்து டியூப்ளக்ஸ் மாடல் பிளான் பண்ணிக்கிறாங்க. வீட்டோட லெஃப்ட் லெஃப்ட் சைடு கார்னரில் உங்களுக்கு இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசிஸான பெரிய சைஸ் டாய்லெட்டுங்க. அதுக்கு உங்களுக்கு வால் டைல்ஸ் எல்லாமே ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. போர், நிலத்தொட்டி எல்லா ஆப்ஷனும் வந்துடுதுங்க வீட்டுக்குள்ளேயே. வால் டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு டீசெண்டான கலரில் பார்க்க ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க. நிலக்கதவு எல்லாமே உங்களுக்கு தேக்கிலே கொடுத்து ஃபினிஷிங் பண்ணி கொடுத்தோம். வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதே பார்த்தீங்கன்னா நல்லா தாராளமான பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஹாலுங்க. ஹால்லேயே உங்களுக்கு டிவி யூனிட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதிலே உங்களுக்கு பூஜா ரூம் அட்டாச்சோட உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் இன்டீரியர் ஒர்க்கோட அந்த வீடு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குதுங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா தாராளமான ஹாலோட வித் கிச்சனுங்க. கிச்சன் சொல்லி ஆகணும், மாடலர் கிச்சன் உங்களுக்கு உட்டன் டைப்பில் சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான ஃப்ளோர் டைல்ஸுமே வால் டைல்ஸ் எல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மீடியமான பட்ஜெட்டில் வீட்டை லக்ஸரியாக காட்ட முடியுமோ அந்தளவுக்கு காட்டியிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஃப்ளோர் டைல்ஸ் பாருங்கள், உங்களுக்கு டைல்ஸ் மாதிரியே தெரியாது. ஏதோ காட்டன் துணியில் தச்சு போட்ட மாதிரி உங்களுக்கு டைல்ஸ் ஒர்க்லாம் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்பேசிஸான ஒரு பெட்ரூம் வந்துடுதுங்க. பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் கீழே வந்து ஒரு பெட்ரூம் வந்துடுதுங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூமோட. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பெட்ரூம் வீடுங்க. கீழே வந்து ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், டைனிங் ஹால், உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி இந்த வீட்டை டிசைன் பண்ணிக்கிறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும் டைல்ஸ் ஒர்க், பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே உங்களுக்கு பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறாங்க.
இந்த வீட்டோட சின்ன சின்ன ஒர்க் தான் இருக்குதுங்க. எல்லாம் பெண்டிங் ஒர்க்கெலாம் போய்கிட்டு இருக்குது. நம்ம வீடியோ ஷூட் பண்ணுறது நேரம் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருக்கும். மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸை வீட்டுக்குள்ளேயே வச்சு அதுக்கான கிரானைட் எஸ்எஸ் கிரில் எல்லாமே வச்சு உங்களுக்கு சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. படிக்கட்டு எல்லாமே உங்களுக்கு கிரானைட்டில் கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே கொடுத்துருக்குறாங்க. இரண்டு பெட்ரூமில் ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் உள்ளே அட்டாச்சு பாத்ரூமோடு உங்களுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி செகண்டரி பெட்ரூமும் உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸ்லேயும் உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மூணு பெட்ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடுதுங்க. இந்த வீட்டில் three B H K plus outer bathroom, கிட்டத்தட்ட இந்த வீட்டில் நாலு பாத்ரூம் வச்சு உங்களுக்கு த்ரீ பிஹெச்கே பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனாக இருக்கட்டும், மேலே கொடுத்துக்கிற ஹை ரூஃப் சீலிங்காக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு பார்த்து பார்த்து பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. மேலே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துடுதுங்க. பத்துக்கு பதினாறுங்க சைஸில் ஒன்று, பத்துக்கு பதினொன்றுங்க சைஸில் ஒன்று பெட்ரூம் வந்து வந்தது. இந்த வீடு மொத்தம் பார்த்தீங்கன்னா இரண்டரை சென்ட் லேண்டில் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீட்டை பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க த்ரீ பிஹெச்கேவாக. இந்த வீடு கரெக்டான லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பல்லடம் ரோடுங்க. பல்லடம் ரோட்டில் கணபதி பாலத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. கணபதி பாலத்தில் ஆலமரம் பஸ் ஸ்டாப்னு சொல்லுவாங்க. ஆலமரம் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்பவே பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட மொத்த விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா தாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸடே கிடையாது, நெகஸ்டபுள் தான். கண்டிப்பாக நேரில் வாங்க, உங்களுக்கு குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீட்டை புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது நேரில் பி விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட நேம் பாலா. இதே மாதிரி நிறைய வீடியோஸ்களுக்கு நம்ம சேனல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.